தமிழ்நாடு இன்றைய காலகட்டத்துல தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான பிரச்சனைகள் அப்படின்னா காவிரி நதிநீர் பிரச்சனை, முல்லை பெரியாறு அணை பிரச்சனை, பாலாறு பழவேற்காடு ஏரி பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் வந்து நீர்நிலைகளை சார்ந்து இருக்கின்றது. இது மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழ்நாட்டின் பக்கத்து மாநிலங்களான கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களுமே இன்றளவுக்குமே வந்து தமிழ்நாட்டின் மீது ஒரு வெறுப்புணர்வுல தான் இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா அது எல்லை பிரிப்பு தான். தமிழ்நாடு இன்று பல பகுதிகளை இழந்து நீருக்காகவும் நிலத்துக்காகவும் அடிப்படை உரிமைகளுக்காகவும் பக்கத்து மாநிலங்கள்கிட்ட கையேந்தி நிற்கிறாங்கன்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த எல்லை பிரச்சனைகள் தான். தமிழ்நாடு எனப்படும் ஒரு மாநிலம் உருவான சமயத்துல தமிழ்நாட்டுக்கு என எல்லைகள் என்பது பிரிக்கப்பட்டது. அந்த சமயத்துல இந்தியாவிலேயே அதிகமாக வஞ்சிக்கப்பட்ட ஒரு மாநிலம்னா அது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுக்கு முறையாக வந்திருக்க வேண்டிய அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நிலப்பகுதிகள் வந்து நம்முடைய பக்கத்து மாநிலங்களான கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களுக்கு சென்றது. அன்றைய காலகட்டத்தில் நடந்த அரசியல் என்ன, எல்லைகள் எப்படி பிரிக்கப்பட்டது, அப்போது நடந்த சூழ்ச்சிகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். இந்தியா விடுதலை அடைவதற்கு முன்பு இந்தியாவில் மொழி அடிப்படையிலேயோ அல்லது இனத்தின் அடிப்படையிலேயோ மிக பெரும் மாகாணங்களோ மாநிலங்களோ கிடையாது. அனைத்து மொழி பேசக்கூடிய மக்களும் அனைத்து இன மக்களும் வந்து ஒரே மாகாணத்துக்கு தான் வாழ்ந்து வந்தாங்க. பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவை ஆட்சி பண்ண சமயத்துல இந்தியாவில் இருந்த மிகவும் முக்கியமான மாகாணங்கள்லாம் ஒன்று மெட்ராஸ் மாகாணம், பம்பாய், கல்கத்தா ஆகிய மாகாணங்கள்லாம் அன்றைய காலகட்டத்துல மிக பெரும் மாகாணங்களாக இருந்தது. இதை தவிர்த்து திருவிதாங்கூர் சமஸ்தானம், மைசூர் சமஸ்தானம் போன்ற மிக பெரும் சமஸ்தானங்களுமே இருந்தது. இந்த சமஸ்தானங்கள் மற்றும் மாகாணத்துக்குள்ள பல மொழி பேசக்கூடிய மக்களும் பல இன மக்களும் ஒன்றாகத்தான் வாழ்ந்து வந்தாங்க. அப்படி அனைவருமே ஒன்றாக வாழ்ந்து வந்த காரணத்தினால பல பிரச்சனைகளும் இருந்தது. இதனால பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவை ஆட்சி பண்ண சமயத்திலேயே எங்களுக்கு மொழி அடிப்படையிலும் இனத்தின் அடிப்படையிலுமே மாநிலங்களை உருவாக்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு போராட்டங்களும் நடந்தது. அந்த போராட்டத்துல முதலில் வெற்றி கண்ட மக்கள் யாரு அப்படின்னா அது ஒடிசா மக்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வங்கதேசத்திலிருந்து ஒடிசாவும் பீகாரும் பிரிக்கப்பட்டு தனியாக ஒரு மாகாணமாக அறிவிக்கப்பட்டது. இதன் பிறகு ஒடிசா மக்கள் இன்னும் போராடி ஒடிசா மக்களுக்காகவும் ஒடிசா மொழி பேசக்கூடிய மக்களுக்காகவும் தனியா ஒரு மாகாணம் வேண்டும், ஒரு மாநிலம் வேண்டும் அப்படின்னு போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒடிசா எனப்படும் ஒரு தனி மாநிலத்தை உருவாக்குனாங்க. இந்தியாவுல ஒடிசா மக்களுக்கென தனியாக ஒரு மாநிலம் உருவான பிறகு இந்தியாவில் இருந்த பல்வேறு தேசிய இனங்களுமே எங்களுக்கும் தனி மாநிலம் வேண்டும் அப்படின்னு போராட ஆரம்பிச்சாங்க. அன்றைய காலகட்டத்துல தென்னிந்தியாவில் இருந்த தமிழர், தெலுங்கர், கன்னடர், மலையாளி என அனைவருமே வந்து எங்களுக்கும் தனித்தனி மாநிலங்கள் வேணும் அப்படின்னு போராட ஆரம்பிச்சாங்க. இந்த மொழி அடிப்படையில் எங்களுக்கு தனியாக ஒரு மாநிலம் வேண்டும் அப்படின்னு எப்ப தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் ஆகிய மூன்று பேருமே போராட ஆரம்பிச்சாங்களோ அந்த சமயத்திலே தமிழர்கள் வந்து வஞ்சிக்கப்பட்டாங்க. அன்றைய காலகட்டத்துல வந்து தமிழ்நாட்டில் இருந்த இரண்டு மிகப்பெரும் மாகாணங்கள்னா ஒன்று சென்னை மாகாணம், மற்றொன்று திருவிதாங்கூர் சமஸ்தானம்.
இதுல சென்னை மாகாணத்துல இருந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்களை தனியாக பிரித்து தெலுங்கர்களுக்காக ஆந்திரா எனப்படும் ஒரு மாநிலம் உருவாக வேண்டும் அப்படின்னு தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் போராடினாங்க. திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருந்து மலையாளம் பேசக்கூடிய மக்களுக்காக கேரளா எனப்படும் ஒரு மாநிலம் உருவாக வேண்டும் அப்படின்னு மலையாளிகள் போராட ஆரம்பிச்சாங்க. இந்த போராட்டத்துல வந்து எந்த ஒரு தவறுமே கிடையாது, அது ஒரு ஒரு தேசிய இனத்தினுடைய அடிப்படை உரிமை. ஆனா போராட்டத்துல இருந்த மிக பெரும் பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆந்திராக்காரங்க அதாவது தெலுங்கர்கள் எப்படி போராட ஆரம்பிச்சாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய பல பகுதிகளை நீங்க ஆந்திரா கூட இணைக்கணும், அது அனைத்துமே வந்து தெலுங்கர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு போராட ஆரம்பிச்சாங்க. தெலுங்கர்கள் பண்ண மாதிரியே தான் மலையாளிகள் மற்றும் கன்னடர்களுமே வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பல பகுதிகளை வந்து அது தமிழ்நாட்டுக்கு போகக்கூடியது கிடையாது, எங்களுக்கு வர வேண்டியது அப்படின்னு அவங்களும் போராட ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல தமிழ்நாட்டுல என்னதான் மிக பெரும் தலைவர்களும் மிக பெரும் ஆளுமைகள் இருந்தாலுமே இந்த மொழி பிரச்சனையும் இந்த எல்லை பிரச்சனையும் மிக பெரிதா எடுத்துக்கல. ஏன் அப்படின்னா அன்றைய காலகட்டத்துல சுதந்திர போராட்டம் என்பது மிகவும் தீவிரமா நடந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்துல இப்படியே போனா தமிழ்நாட்டுக்கு வந்து சிறு பகுதியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே சுதாரித்து கொண்டு இந்த எல்லை பிரச்சனைக்காக முதன் முதலில் குரல் கொடுத்தவர் யாரு அப்படின்னா அது ma po si ஐயா அவர்கள் தான். ma po si, மார்ஷல் நேசமணி, விநாயகம் பிள்ளை போன்ற பலருமே வந்து அன்றைய காலகட்டத்துல தமிழர்களின் எல்லைகளை மீட்பதற்காக மிக பெரும் அளவிற்கு போராட்டம் நடத்தினாங்க. தமிழ்நாட்டினுடைய எல்லையை முறையாக மீட்டெடுப்பதற்காக ma po si ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று தமிழரசு கழகம் எனப்படும் ஒரு கழகத்தை உருவாக்குறாரு. இந்த கட்சியினுடைய மிகவும் முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழர்களுக்கு என தனியாக ஒரு மாநிலம் என்பது உருவாக வேண்டும். அந்த மாநிலத்தினுடைய எல்லைகள் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா, தெற்கே குமரி முனையிலிருந்து வடக்கே வடவேங்கட மலைக்கு தெற்கே உள்ள சென்னை, செங்கல்பட்டு, வட ஆற்காடு, தென்னார்காடு, சித்தூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம், திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, கோயமுத்தூர், சேலம், நீலகிரி ஆகிய பதிமூன்று ஜில்லாக்களும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ள தமிழர் பகுதிகளும், மேலும் புதுக்கோட்டை சமஸ்தானம், காரைக்கால் மற்றும் பிரெஞ்சு பகுதிகளுக்கு உள்ளான புதுச்சேரி ஆகிய பகுதிகள் அனைத்தையுமே ஒன்றாக இணைத்து தமிழ்நாடு எனப்படும் ஒரு மாநிலமாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தையும் வந்து ma po si கொண்டு வந்தாரு. ma po si இத்தகைய தீர்மானத்தை போட்டதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாம களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சாரு. அன்றைய காலகட்டத்திலே வந்து தெலுங்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டினுடைய எல்லை பகுதிகளை வந்து குடியேற ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம அன்றைய காலகட்டத்துல வட ஆற்காடு மாவட்டம் என்பது ஒரு மிகப்பெரும் மாவட்டமாக இருந்தது. அந்த வட ஆற்காடு மாவட்டத்துல தான் வந்து திருப்பதி, காளகஸ்தி, சித்தூர் போன்ற பல பகுதிகளும் இருந்தது. ஆனால் அன்றைய காலகட்டத்துல வந்து வட ஆற்காடு மாவட்டம் வந்து பெரிதாக இருக்கிறது, நிர்வாகம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை இரண்டாக பிரித்து சித்தூர், திருப்பதி, நெல்லூர் மற்றும் ஆந்திராவில் உள்ள கர்னூல் போன்ற பல பகுதிகளை இணைத்து புதிதாக ஒரு மாவட்டத்தை உருவாக்குனாங்க. இந்த சம்பவங்கள் அனைத்துமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்து முடிந்து விட்டது. இப்படி அன்றைய காலகட்டத்துல பல குளறுபடிகள் செய்து தமிழர்கள் பெரும்பான்மையா வாழ்ந்த பகுதிகளில் தெலுங்கர்களும் குடியேற ஆரம்பிச்சு அந்த பகுதிகளில் அவங்களுமே வந்து பெரும்பான்மை மாற ஆரம்பிச்சாங்க. இப்படி நடந்த அனைத்தையுமே வந்து ma po si அவர்கள் தெளிவாக கவனித்து உணர்ந்து கொண்டுதான் இப்படியே விட்டா தமிழர்களுக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தமிழரசு கழகம் எனப்படும் ஒரு கட்சியுமே உருவாக்குனாரு. கட்சியை உருவாக்கிய பிறகு அவரு ஆந்திராவை நோக்கி சென்று, அதாவது திருப்பதியை நோக்கி சென்று மிக பெரும் அளவுக்கு போராட்டம் பண்ணாரு.
ma po si அவர்கள் திருப்பதி நோக்கி செல்லும் பொழுது அவருக்கு மிக பெரும் எதிர்ப்புகளுமே இருந்தது. அவரு திருத்தணி, காளகஸ்தி ஆகிய மிக முக்கியமான பகுதிகளிலையும் மிக பெரும் போராட்டங்கள் பண்ணாரு. இறுதியாக ma po si அவர்கள் திருப்பதி சென்ற சமயத்துல திருப்பதியில் இருந்த தெலுங்கர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மீசைக்கார கிராமணியே வெளியே போ வெளியே போ, திருப்பதி என்பது தெலுங்கர்களுக்கு மட்டுமே சொந்தமானது அப்படின்னு முழக்கமிடவும் ஆரம்பிச்சாங்க. ஆனால் அந்த தடைகளையுமே தாண்டி திருப்பதியில ma po si அவர்கள் வெற்றிகரமாக மாநாட்டம் நடத்தி முடிச்சாரு. இப்படி ஒரு புறம் வந்து மிக பெரும் அளவிற்கு போராட்டம் நடந்து கொண்டிருந்த சமயத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று இந்தியாவுக்கு விடுதலை என்பதும் கிடைத்தது. இந்தியா விடுதலை அடைந்த பிறகும் கூட இந்தியாவுல மொழி அடிப்படையில் எந்த ஒரு மாநிலங்களும் மாகாணங்களும் பிரிக்கப்படல. அந்த சமயத்துலதான் ஆந்திராவில் இருந்த பொட்டி ஸ்ரீ ராமுலு என்பவர் என்ன பண்ணார்னா, தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கர்களுக்காக ஆந்திரா எனப்படும் ஒரு தனி மாநிலம் வேண்டும் அப்படின்னு மிக பெரும் உண்ணாவிரத போராட்டம் இருந்து இறந்து விட்டார். அதன் பிறகுதான் ஆந்திரா எனப்படும் ஒரு மாநிலம் உருவாக்க மத்திய அரசு சம்மதித்தது. எப்போ ஆந்திரா எனப்படும் ஒரு தனி மாநிலம் உருவானதோ அந்த சமயத்திலிருந்தே தமிழ்நாட்டுக்கு மிக பெரும் பிரச்சனைகளும் எழுந்தது. அதற்கு முன்பு வரை வாய்வழி பேச்சுகளாகவும் சிறு சிறு சண்டைகளாகவும் இருந்த இந்த ஒரு எல்லை போராட்டம் ஆந்திரா எனப்படும் ஒரு தனி மாநிலம் உருவான பிறகு மிக பெரும் போராட்டமும் மாறியது. ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பல பகுதிகளை தூக்கி ஆந்திராவுடன் நினைச்சாங்க. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பல பகுதிகளை கேரளா மற்றும் கர்நாடகத்தோட இணைச்சாங்க. இப்படிதான் அன்றைய காலகட்டத்துல கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு ஆகிய நான்கு மாநிலங்களும் பிரிக்கப்பட்டது. அந்த சமயத்துல தமிழர்கள் ஏராளமான நிலப்பகுதி இழந்தாங்க. எல்லை பிரிப்பின் போது தமிழர்கள் இழந்த நிலப்பகுதிகள் எவ்வளவு, எந்தெந்த மாநிலத்திடம் எவ்வளவு பகுதிகள் இழந்தாங்க, அன்றைய காலகட்டத்தில் நடந்த அரசியல் சூழ்ச்சிகள் என்ன, நம்முடைய நாட்டில் இருந்த பெரும் தலைவர்கள் என்ன பண்ணி கொண்டிருந்தார்கள் என்பதெல்லாம் பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.